உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. உன் விசுவாசம் தான் உன்னை விடுதலையாக்கும். எத்தனை பேர் நான் சொல்ற இந்த வார்த்தை, இது என் வார்த்தை இல்லை, it's God's word. ஏசப்பா பேசின வார்த்தை. நீ கிரியை செஞ்சனா நீ ஆசீர்வாதமா இருப்ப. நீ நன்மை செஞ்சனா அந்த நன்மை உன் தலை மேல, உன் குடும்பத்து மேல இருக்கும். நீ தீமை செஞ்சனா தீமை உனக்கு வரும். நீ எதை விதைக்கிறியோ அதை அறுப்ப. நீ எதை விதைக்கிறியோ அதை நீ அறுப்ப. நான் சொல்றது புரியுதா? ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், உன் விசுவாசம் உன்னை விடுதலையாக்கும். உன் நாவிலிருந்து புறப்படுகிற அந்த விசுவாச அறிக்கை உனக்கு நன்மை செய்யும். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? தடுக்கிறவர்கள் தடுப்பார்கள். ஆனா JESUS வை நீ அறிந்திருக்கிறதான பிள்ளையா இருப்பேன்னா JESUS வை நீ நோக்கி கூப்பிடுவ. JESUS வால் ஆகாத காரியம் ஒண்ணுமே இல்லை.
கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே. உம்மை ஆரா.